ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Hacini பேசுறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன்.
பணம் என்பது அதிர்ஷ்டம் கிடைத்தவர்களுக்கே வர்றதில்ல, முயற்சி செய்றவர்களுக்கு தான் பணம் வந்து சேரும். உங்களுக்குள் இருக்கும் திறமை இன்னொருவருக்கு தீர்வு தருமா? இன்னொருவரின் நேரத்தை சேமிக்குமா? இன்னொருவரின் பிரச்சனைக்கு விடை தருமா? அப்போ அதுவே பணம். உண்மை என்னன்னா, பணம் சம்பாதிக்க பெரிய டிகிரி தேவையில்ல, பெரிய முதலீடு தேவையில்ல, தெளிவான முடிவு மட்டும் தேவை. நான் என் வாழ்க்கையை மாற்றணும், இந்த ஒரு முடிவு தான் உங்களை ஜீரோல இருந்து ஹீரோவா மாற்றும். ரெடி? பணம் சம்பாதிக்க மூன்று முக்கிய விதிகள். ஸ்கில் வளர்த்து கொள்ளுங்க. பேச தெரிந்தா டீச்சிங், சமைக்க தெரிந்தா ஃபுட் பிசினஸ், மொபைல் தெரிந்தா ஆன்லைன் ஒர்க். நேரத்தை வீணாக்காதீங்க. T V, mobile scroll dream destroyer. ஒரு மணி நேரம் ஸ்கில்க்கு கொடுத்தா அதே ஒரு மணி நேரம் ஃபியூச்சருக்கு இன்வெஸ்ட் பண்ற மாதிரி. ஆரம்பிங்க. பர்ஃபெக்டாக காத்திருக்காதீங்க. பர்ஃபெக்ட் ஸ்டார்ட் இல்ல, ஸ்டார்ட் பண்ணினாதான் பர்ஃபெக்ட் வரும். பெண்களுக்கு ஒரு மெசேஜ். நீங்க வீட்ல இருக்கிறது பலவீனம் இல்ல, அது உங்க பவர். இன்னைக்கு இன்டர்நெட் இருக்குது, மொபைல் இருக்குது, உங்களோட திறமை இருக்குது. அப்புறம் ஏன் வருமானம் வரக்கூடாது? நினைவில் வைங்க, இன்று கஷ்டம், நாளை வருமானம், நாளைக்கு பிறகு சுதந்திரம். பணம் மட்டுமல்ல, செல்ஃப் ரெஸ்பெக்ட், கான்ஃபிடன்ஸ், ஃப்ரீடம் அனைத்தும் சேர்ந்து வரும். இன்னைக்கு இந்த வீடியோ முடிஞ்சதும் நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லாதீங்க. இன்னைக்கே ஒரு ஸ்மால் ஸ்டெப் எடுங்க. அதுவே உங்க லைஃப்ல டேர்னிங் பாயிண்ட்.